Episode - 04. ரிஷி சென்ற பிறகு தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தாள் ஸ்ருதி. அவசரப்பட்டு அவளுக்கு boyfriend இருக்கிறான் என்று கூறிவிட்டாள். இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தவள் உடனே ரூபிகாவிற்கு அழைத்தாள். சொல்லுடி, இந்த நேரத்துல கால் பண்ணியிருக்க, என்ன வேலை எதுவும் இல்லையா? ரூபி, அவசரப்பட்டு வாயை விட்டு நானே பிரச்சனையை வாங்கிக்கிட்டேன். என்னடி சொல்ற, தெளிவா சொல்லு. அந்த ரிஷியும் தாராவும் வந்திருந்தாங்க. சும்மா தேவையில்லாம என்ன போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தான். நானும் இருந்த கடுப்புல எனக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டேன். அடிப்பாவி, அவன் நம்பினானா என்ன? அதுதான் ரூபி எனக்கும் தெரியல. நான் சொன்னதுமே உன் முகத்தை பாக்கணுமே, பயங்கர சிரிப்பா இருந்துச்சு. பொய்யா எனக்கு ஆள் இருக்குன்னு சொன்னதுக்கே வயித்தெரிச்சல்ல இருக்கான் அவன். அப்ப நிஜமாவே எனக்கு ஆள் இருந்து எரிஞ்சு செத்துருவான் போலயே என்று சிரித்தாள். அவன் சாகுறது இருக்கட்டும், நீ இப்ப புருட விட்டுருக்கிறது தெரிஞ்சா அவன் இன்னும் உன்னை அசிங்கப்படுத்துவான். எந்த தைரியத்துல உனக்கு ஆள் இருக்குன்னு சொல்லி தொலைச்ச நீ? விடு, சும்மா வாய்க்கு வந்தது தானே அடிச்சு விட்ட. அவன் என்ன நோண்டி கிளறி பார்க்கவா போறான்? என்ன ஸ்ருதி, ரிஷி பத்தி தெரியாம இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு பிரச்சனை கொடுக்கதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கான் அவன். இப்ப நீ ஆள் இருக்குன்னு சொன்னதும் அப்படியே விட்டுருவான்னு நினைக்கிறியா? ரூபி கேட்கவும் தான் ஸ்ருதியும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தாள். இதுல அவன் கல்யாண ஆர்டரை வேற நீ எடுத்துட்ட. இன்னும் ஒரு மாசத்துல அவன் கல்யாணம், அது முடியிற வரைக்கும் உன்னோட ஆளை பத்தி அவன் கேட்காம இருப்பான்னு நினைக்கிறியா? அது வந்து ஏதாவது சொல்லி சமாளிச்சு போய் விடு. என் ஆள் அவனுக்கு இன்ட்ரோ கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. அது உண்மைதாண்டி. ஆனா நீ வெறும் பேச்சு வாக்குல மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா அவனுக்கு சந்தேகம் வரும். உண்மையை மட்டும் கண்டுபிடிச்சா உன்னை இதுக்கு மேல கேவலமா பேசுவான் அவன். அவன் பேசுவானோ இல்லையோ, நீயே அப்படி பேச வச்சிருவ போலயே. ஏன்டி இப்படி பயமுறுத்துற? ஹே, நான் உண்மையதான் சொல்றேன். உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம விட மாட்டான். இதுல இப்ப உனக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டேல்ல, நிச்சயம் அவன் யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் தூங்கவே மாட்டான் அவன். ஆமா, அது என்னமோ உண்மைதான். அவனும் என்கிட்ட யாரு என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டான். நான் உன்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். பாத்தியா, இப்பவே கேட்டு இருக்கான். அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள உன் ஆளை பத்தி தெரிஞ்சுக்காம விட மாட்டான். ஐயோ, அவசரப்பட்டு உளறிட்டனே, இப்ப இல்லாத ஆளுக்கு நான் எங்க போவேன் என்று புலம்பினாள் ஸ்ருதி. சரி, முதல்ல பதட்டப்படாத. இப்போதைக்கு அவன் வெளியூர்ல இருக்கான், அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளி. அதுக்கப்புறம் நிலைமை கை மீறி போனா பாத்துக்கலாம் என்று இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் ஒருவன் நின்று அந்த கடையையே பார்த்து கொண்டிருந்தான். கடை உள்ளே அவன் வர அவனை சுமதி வரவேற்றாள். Welcome sir, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள். நான் இந்த ஸ்டோரோட ஓனரை பார்க்கணும் என்று அவன் கூற சுமதி யோசனையாக அவனை பார்த்தாள். மேடம் கொஞ்சம் பிஸியா இருக்காங்க சார், என்ன விஷயமா நீங்க பார்க்கணும்னு சொல்றீங்க என்று கேட்டாள். அதுங்க இங்க வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா என தயக்கத்துடன் கேட்டான். அவனை ஏற்ற இறக்கத்துடன் பார்த்தவள், அப்படி எதுவும் மேடம் என்கிட்ட சொல்லவே இல்லை சார், நீங்க வேற கடையை தேடி போங்க. இல்ல இல்ல பிளீஸ், தயவு செஞ்சு உங்க மேடம் கிட்ட ஒரு 5 நிமிஷம் என்ன பேச விடுங்களேன் பிளீஸ் என வந்திருப்பவன் கெஞ்சலாக கேட்க சுமதி யோசித்தாள். கடையில் ஆள் வேண்டும் என ஸ்ருதியும் ரூபிகாவும் பேசிக்கொண்டதை கேட்டாள். அதனால் வந்திருப்பவனை ஸ்ருதியை பார்க்க அனுப்பலாம் என்று நினைத்தாள். சரி சார், நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் மேடம் கிட்ட கேட்டுட்டு வரேன் என்று கூறிவிட்டு ஸ்ருதி ஆபீஸ் அறைக்கதவை தட்டினாள். அதில் நடப்பிற்கு வந்த ஸ்ருதி ரூபிகாவிடம் பேசிவிட்டு அவளை உள்ளே வருமாறு சொன்னாள். மேடம், ஒருத்தர் வேலை தேடி இங்க வந்திருக்காங்க, நீங்க எதுவும் வேலைக்கு ஆளு எடுக்கிறீங்களா? வேலைக்கு ஆளுங்களையா? நம்ம அப்படி எந்த போர்டும் போடலையே இன்னும். சரி வர சொல்லு, கடையை பாத்துக்கிறதுக்கு நானும் ஒரு ஆள் வேணும்னு நினைச்சேன், செட் ஆச்சுன்னா இவங்களே வச்சுப்போம் என்று கூறிட சுமதி வந்திருப்பவனை உள்ளே போக சொன்னாள். புதிதாய் வந்தவனும் ஸ்ருதி ரூம் உள்ளே நுழைய அவனை கண்டு மெலிதாக புன்னகைத்தவள் அமர சொன்னாள். ஹலோ மேடம், என் பேர் கார்த்திக், நான் BBA முடிச்சிருக்கேன். எனக்கு இங்க வேலை கிடைக்குமா? இந்த ஸ்டோருக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேடிக்கிட்டு இருக்கேன். உங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியுமா? வர கஸ்டமர் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் டீலர்ஷிப் வச்சிருக்கிற ஆளுங்க கிட்டயும் சரியா கணக்கு வழக்கு வச்சுக்கணும். இந்த ஸ்டோருக்கே மொத்த பொறுப்பையும் எடுத்துக்கணும். உங்களால முடியுமா? கண்டிப்பா முடியும் மேடம். என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லி கொடுத்தா அது போலவே நான் நடந்துப்பேன் மேடம். ஆமா, BBA படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க படிச்சதுக்கு தகுந்த வேலை பார்க்கலாமே, இங்க எதுக்காக வேலை தேடி வந்தீங்க? எங்க மேடம் அவ்வளவு சீக்கிரம் வேலை கிடைக்குது? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறேன், ஆனா எதுவுமே எனக்கு செட் ஆகல மேடம். அப்போ இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? தியேட்டர்ல டிராமா போடுறவங்க டீம்ல இருந்தேன். இப்பவும் அப்பப்ப கூப்பிட்டா அங்க நடிக்க போவேன் மேடம். அப்போ இந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூப்பிட்டா நீங்க பாதியிலேயே விட்டுட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு என்ன கேரண்டி? ஐயோ, நிலையான சம்பளம் வரப்ப எதுக்கு நான் அதை தேடி போவேன் மேடம்? கூடையோ குறைச்சலோ எனக்குன்னு ஒரு சம்பளம் உருப்படியா இருந்தா அதுவே போதும் எனக்கு என்று கூற அவன் நிலையை பார்க்க அவளுக்கும் பாவமாகத்தான் இருந்தது. சரி, ஒரு வாரம் மட்டும் உங்களை ட்ரைனிங் மாதிரி வச்சிருக்கேன். தென் செட் ஆனா நீங்க இங்கே வேலை பார்க்கலாம், இல்லனா வேற வேலை பார்த்துக்கோங்க, ஓகே என்றாள். Thanks madam, இதுவே எனக்கு போதும். நிச்சயமா பர்ஃபெக்டா என்னோட வேலையை நான் செய்வேன் மேடம். சரி, நாளையில இருந்து வந்துடுங்க. போறதுக்கு முன்னாடி உங்களோட ஐடி ப்ரூஃப், அதுக்கப்புறம் உங்களோட சர்டிபிகேட் இதெல்லாம் சுமத்திக்கிட்டு கொடுத்துட்டு போங்க. இப்ப இல்லைனாலும் நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வாங்க என கூற அவனும் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். அவன் நினைத்து வந்த காரியம் எளிதில் நிறைவேறிட சந்தோஷத்துடன் அங்கிருந்து வெளியேறினான் கார்த்திக். வாசல் வரை சென்றவன் திரும்பி ஒருமுறை உள்ளே பார்த்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வெளியே சென்றான். அவன் சென்றதும் சுமதி மற்ற வேலைகளை கவனித்தாள்.
மேடம், அப்ப அந்த பையனை நிஜமாவே இங்க வேலைக்கு எடுத்துட்டீங்களா மேடம் என்று கேட்டபடியே அங்கு வந்தாள் சுமதி. ஆமா சுமதி, நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த கடையில இருக்கோம். நீயும் நானும் வேலை விஷயமா வெளியே போயிட்டா இன்னொரு ஆள் கடையை பாத்துக்கணும்ல. அதுவும் இல்லாம இப்ப வந்த அந்த ரிஷி கல்யாண வேலைய இந்த பையன் தலையில கட்டிடலான் இருக்கேன். ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. நம்ம வேலைக்கு பெருசா எந்த படிப்பும் தேவையில்ல, வர கஸ்டமர் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாலே போதும். அதனாலதான் எடுத்தேன். அப்பாடா, எனக்கும் கம்பெனிக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்கு மேடம். இப்பதான் சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த பையன் ஏதோ நடிச்சிட்டு இருந்ததா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஓகேவா மேடம்? சுமதி கேட்க ஸ்ருதி யோசனையில் மூழ்கினாள். தியேட்டர்ல நடிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்போ இவன் நல்லா நடிப்பானா? அப்போ நம்ம ஏன் இவனை எஸ் என்று யோசித்தவள் ஐடியா கிடைத்ததுமே மெலிதாக சிரித்தாள். Story Nest FM subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.